நீங்கள் பைக் ஓட்டுபவரா? இது உங்களுக்கான வீடியோ.
புரியுதுங்களா? இது நாங்க சொல்லாம உங்களுக்கு யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. புரியுதா? உங்க டூ வீலர் வந்து அந்த ரோடு எட்ஜில் ஒரு வெள்ளை கோடு போட்டிருப்பேன். அந்த வெள்ளை கோடு எதுக்கு போட்டு வச்சிருக்கேன்? பாதசாரி நடந்து போறதுக்கு. பாதசாரி நடந்து போறதுக்கும் உங்க டூ வீலர் போறதுக்கு அந்த கோடு போட்டு வச்சிருக்கான். நிறைய பேர் எங்க ஓட்டுறான்? நடு ரோட்ல போயிட்டு இருக்கான். டூ வீலர் வந்து நடு ரோட்ல போயிட்டு இருக்கான்ப்பா. பின்னாடி காரு காரு ஆறு பஸ் கார்ல ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறான். காரு காரு பஸ் ஹார்ன் அடிச்சா, பஸ் கார் ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறேன். ஆனா வந்துங்க இவன் கட்டுறது 10,000 ரூபாய் டேக்ஸ். ரோட் டேக்ஸ் வந்து 10,000 தான் கட்டுவேன். Road two wheeler road tax வந்து எவ்வளவு கட்டுறீங்க? 10,000 ரூபா தான் கட்டுவேன். ஆனா காரு கார் எவ்வளவு கட்டுவான்? லட்ச ரூபா கட்டுறான். காரு கார் லட்ச ரூபா கட்டுறான். பஸ் காரு லாரி கார்லாம் லட்ச லட்ச ரூபா கட்டுறான் ரோட் டேக்ஸ். அவனுக்கு முன்னால் பாதையில இவன் போயிட்டு இவன் பின்னாடி முறைச்சு பாக்குறான். அவனுக்கு வழி விட மாட்டேறான். டூ வீலருக்கு வந்து டூ வீலர்காரன் பின்னாடி காரு காரு பஸ் காருக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரிங்க டூ வீலருக்கும் ரைட்ஸ் இருக்குது வண்டி ரோட்ல ஓடுறதுக்கு. அதனாலதான் அவங்களுக்கும் நீ கார்ல ஓடினா டூ வீலர் கார் தெரியாம வர்றாரு, அந்த கோட்டை விட்டு தாண்டி வர்றாரு, ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க, அவருக்கு தெரியாது. நிறைய பேர் தெரியாது. இப்ப நீங்க வந்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், சரியா? டூ வீலர் வந்து அந்த கோட்டுக்கு தான் உடனே உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுட்டு போறீங்க. நிறைய பேர் தெரியாது. அவர் கோட்டை விட்டு வெளியே தான் ஓட்டுவாரு. நீங்க என்ன ஒண்ணு கார்ல போனா ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க, ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க, அவர் விலகி போயிடுவாரு, சரிங்களா? ஆறு அடிக்காம போகாதீங்க. ஒரு ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க தூரத்திலே, சரிங்களா? இந்த மாதிரி ஆக்ஷன் நிறைய இதுப்பா சொல்லிட்டேன் பாருங்க. இந்த ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் நாங்க ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஒவ்வொரு உயிரிழப்பு விபத்தும் ஒவ்வொருத்தரும் ஆக்ஷன்ல இறக்குறாங்களா அந்த இடத்துக்கு நாங்க போய் அந்த இடம் எப்படி ஆக்ஷன் எப்படி ஆச்சு அந்த ரிப்போர்ட் வந்து நாங்க கவர்மெண்ட் கொடுக்கணும். இதே எங்க வேலை. அதனால மாசம் மாசம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குப்பா. விபத்து கொரோனா விட மோசமா இருக்கு, கொரோனா விட மோசமா இருக்குது. கவனமா ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடணும், இது மறந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த பெல்ட் போடுறதில்ல, கழண்டு போயிருது. மத்தியானம் வர்றாங்க, மூஞ்சி முறையில அடிபட்டு வர்றியா, ஏன்டா என்ன ஆச்சுன்னு கேட்டா ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டுங்க சார், பெல்ட் போடல சார், கல் ஓடிச்சுங்க சார், பெல்ட் போடலைங்க கல் ஓடிச்சு. கல் ஓடி உன்னை காப்பாத்தாது. ஏன்னா உங்க உடம்புல எந்த பகுதி வேணா மாத்திடலாம், உடம்புல வந்து எந்த பகுதி வேணா மாத்திடலாம், எந்த இது இருதயத்தை மாத்தலாம், ஹார்ட் கிட்னி மாத்தலாம், லிவர் மாத்தலாம். ஆனா தலையில இருக்கிறத எதுவும் மாத்த முடியாதுப்பா. உன் தலையை பத்திரமா பாத்துக்க. டூ வீலர்ல நிறைய அடிபடுறது தலை தான் அடிபடுது. கீழே விழுகும்.